அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள், இரண்டாவது அதிகாரம், வான் சிறப்பு, 18வது திருக்குறள். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வறக்குமேல் வானோருக்கும் ஈண்டு. வள்ளுவம் என்ன சொல்லுகிறது? சிறப்பொடு பூசனை செல்லாது. ஆக இந்த மழை மட்டும் இல்லை அப்படின்னா உலகில் தேவர்களுக்கோ அல்லது வானவர்களுக்கோ அல்லது நாமெல்லாம் சொல்லிக்கிற இறைவனுக்கோ கூட திருவிழாவோ வழிபாடோ எதுவுமே நடக்காது என்று வள்ளுவம் குறிப்பிடுகிறது. பொதுவாக நம் முன்னோர்கள், ஆன்மீக முன்னோர்கள் சொல்லுவது, நம்முடைய வாழ்வின் மீது நமக்கு திருப்தி என்ற ஒன்று, முழுமையடைந்து விட்டோம், இந்த வாழ்வு நமக்கு போதும் என்று நாம் நினைத்து விட்டோம் ஆனால் இறை சிந்தனை நமக்கு வராதாம். ஏதோ ஒரு அதிருப்தி, ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒன்று இருந்தால் மட்டும்தான் நாம் இறையை நோக்கி பயணிப்போம் என்பது ஆன்மீக முன்னோர்களின் ஒரு கருத்து. ஆக ஏதோ ஒரு குறை இருந்தால் நாம் இறைவனை நோக்கி பயணிப்போம் என்பது பெரியோர்களின் கருத்து. ஆனால் மழை இல்லை அப்படின்னா அந்த வழிபாடு, அந்த திருவிழா எதுவுமே இறைவனுக்கே இருக்காது அப்படின்னு வள்ளுவம் குறிப்பிடுகிறது. ஏன்? ஏன்னா மழை இல்லாமல் போறது குறை அல்ல, அது மாபெரும் அழிவு என்பதை தான் வள்ளுவம் குறிப்பிடுகிறது. நன்றி, வணக்கம். நாளை ஒரு திருக்குறளில் சந்திப்போம்.